இது பாருங்க, இதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இதை இதை ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பள்ளம் இருக்கா? இது பாருங்க, ஒரே ஒரு பள்ளம் மட்டும் இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு பள்ளம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நேர் கோடு. பாருங்க, இந்த நூல் ஊசி கோர்க்குல இருந்து நேராக ஒரு கோடு மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு லைன் மாதிரி இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த இந்த மேடு மாதிரி இருக்குல்ல, இங்க ஒரு சின்ன பள்ளம் மட்டும் இருக்கும். இந்த பள்ளம் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கணும். ஏன்னா அந்த இந்த இந்த நாப்பு போய் இந்த செட்டில் பாயிண்ட் ஊக்கு போய் இப்படி தான் எடுக்கும். அது இப்படி எடுத்துட்டு இப்படி வரும், இப்படி எடுத்துட்டு இப்படி வரும். அந்த இடத்துல இருக்கிற நூலை தான் எடுக்கும். இந்த பள்ளம் வந்து சரியான இடத்துல இல்லாம கொஞ்சம் மேலேயோ இல்லை கொஞ்சம் கீழேயோ இருந்துச்சுன்னா டைமிங் மாறிடும். இதே ஊசியை நீங்க இப்படி திருப்பி வச்சதுனாலும் போயிடுச்சு. அதாவது நம்ம இடது பக்கம் தான் கோர்க்கிறோம், ஆனா இந்த இந்த நேர்கோடு வந்து இங்க இருக்கக்கூடாது. இந்த பள்ளம் தான் வந்து வலது பக்கம் இருக்கணும். ஓகேவா? இடது பக்கம் இந்த நேர்கோடு இருக்கணும். இப்ப இந்த ஃபார்முலா இதை கரெக்டா நீங்க பண்ணிட்டு நீங்க போடுங்க, சரியா வரும். ஊசி உடஞ்சதுக்கு அப்புறம் மாறும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஓகேவா? அடுத்தது இந்த ஃபுல்லா மேல தூக்கி மாட்டிடுங்க. இந்த ஊசியோட.